அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சற்று முன்னர் ஒரு பலர் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை சம்பந்தமாக அந்த பிரச்சனை நடந்த இடத்திற்கு தேடிச் சென்று கடிதம் ஒன்றை பெற்றிருக்கின்றார். அந்த பிரச்சனை சம்பந்தமாக உடனடியாக கருத்து கூற மறுத்திருக்கின்றார். காரணம் என்னென்று சொன்னால், எதிரிகள் சுதாரித்து விடுவார்கள். எனவே இனி எதிரிகளுக்கு முற்கூட்டியே தன்னுடைய பிரச்சனைகளை வெளியிடாமல் திடீரென அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியினூடாக அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அர்ச்சுனா ராமநாதன் முன்வந்திருக்கிறார். அர்ச்சுனா ராமநாதனுடைய ஒரு மிக முக்கிய மனமாற்றம் இது. இதுதான் போது பல கேள்விகளுக்கு இங்கே பதிலளிக்கின்றார். பல ஊடகவியலாளர்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்கின்றார். நீண்ட இடைவெளிக்கு முன்னர் இந்த ஊடகத்தில் அவர் சந்திச்சிருக்கின்றார். நீங்கள் கடந்த சில நாட்களாக ஊடகங்களில் முகம் கொடுக்கவில்லை, அதாவது ஃபேஸ்புக்கில் கருத்து கூறவில்லை, மற்றது லைஃபில் வரவில்லை என்பதற்கு அவர் தன்னுடைய வேலைப்பளு காரணமாக அதில் வரவில்லை என்று சொல்லி ஒரு கருத்தை முன்வைக்கின்றார். இதைவிட பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பது மிக கடினமான ஒரு பணி என்பதையும் தான் தொடர்ந்தும் இதில் இருப்பேனோ தெரியா என்ற அர்த்தப்பட அவர் ஒரு கருத்தை கூறுகின்றார். தன்னை போன்ற பலரை உருவாக்கித்தான் தான் அந்த வேலையிலிருந்து ஓய்வு பெறப்போவதாகவும் கூறியிருக்கின்றார். இது சம்பந்தமாக எதிர்வருகின்ற உள்ளூராட்சி தேர்தலில் மக்களை கட்டமைப்பு ரீதியாக செயற்படுத்தப் போவதாக கூறுகின்றார். பல்வேறு கேள்விகளுக்கு இங்கு பதிலளித்திருக்கின்றார். மினிஸ்டர்கிட்ட போய், அதாவது சுகாதார அமைச்சை சந்தித்த பிறகும் 34 பேரை வெளியேற்றியிருக்கின்றார் பணிப்பாளர் மருத்துவமனையிலிருந்து. அந்த 34 பேரை வெளியேற்றியவர்களுக்கு எதிராக தான் நடவடிக்கை எடுக்கப் போவதில்லை. காரணம் என்னென்று சொன்னால் அவருக்கும் தனக்கும் வித்தியாசம் தெரியாது என்ற அர்த்தப்பட இந்த கருத்தை கூறுகின்றார். அந்த 34 பேருக்கும் பிரைவேட்டாக வேலைகளை கொடுத்து அரசாங்க அந்த நியமனங்கள் கிடைக்கின்ற காலத்தில் அதற்கு உள்ளிருக்கலாம் என்ற சொல்ல கருத்தை முன்வைக்கின்றார். அர்ச்சுனா ராமநாதன் எதிர்வரும் சில தினங்களில் கிளிநொச்சியில் நடைபெறுகின்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கதைக்கப் போகிறீர்களா என்று கேட்டபோது மக்களுடைய பிரச்சனையை கதைப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி கூறுகின்றார். எனவே இதன் போது தனது யாழ் மாவட்டத்தில் நடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் விசாரணை வெளியேற்று என்று சொல்லி கூறியவருக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் அவர் இந்த இடத்துல ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே பொதுமக்கள் மிக அவதானமாக மற்றவர்கள் சம்பந்தமான கருத்துக்களை வெளியிட வேண்டும். அதுவும் ஒரு அரச அதிகாரி இவ்வாறான தவறான கருத்தை பிரயோகித்திருக்கின்றார். அதுவும் ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக ஒரு அரசு அதிகாரி விசாரணை வெளியேற்று என்று சொல்லி ஒரு நாகரிகம் குறைந்த வசனத்தை பயன்படுத்தியிருக்கின்றார். இது இவருக்கு ஆரோக்கியமானதல்ல. இது பற்றிய பல விமர்சனங்கள் இவருக்கு எதிராக வந்திருந்தது கண்கூடு. எனவே எதிர்வரும் காலங்களில் அவற்றுக்கு அவர் பதில் சொல்ல வேண்டி வரும் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் காட்டமாக இதில் கருத்து கூறியிருக்கின்றார். தொடர்ந்து நாங்கள் அர்ச்சுனா ராமநாதன் என்ன சொல்கின்றார், என்ன செய்கின்றார் என்பதை காணொலியில் அவருடைய காணொலியில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது எமது காணொலியை நீண்ட காலம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி.
நிறைய காலம் நீங்கள் சோசியல் மீடியாவில் வரையில, அதோட நேரலையிலும் அதிகளவாக வரையில, என்ன காரணம்?
ஃபேஸ்புக்கில் நேற்று வந்தனால தான் சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போடுறேன். நான் லைவ் வர்றதுக்கு இப்போ வேலை கூட, வேலை கூட. இப்போ கூட நீ கேட்க கேட்க சொல்லு, நான் இப்போ கூட அந்த ஹாஸ்பிட்டல் இஷ்யூ முடிச்சாச்சு. 34 பேருக்கு வேலை எடுத்து கொடுத்தாச்சு. இப்போ ஒரு 1 or 2 ஹவருக்கு முன்னா 34 பேருக்கும் வேலை எடுத்து கொடுத்துக்கிறாங்க. இப்போ ஒரு ஆள் கண்டு நான் நல்ல வேலை டன். இதை 10,000 கொடுத்துட்டு 3 வருஷம் வச்சிருந்து 5 மாதத்துக்கு சம்பளம் கொடுத்து 10,000 ரூபா கொடுத்ததை 25 to 40 to 40,000 வேலை செய்யறதை பொறுத்து ஈவினிங் 4ல இருந்து 9 வரைக்கும் தான் வேலை செய்யணும். அதுக்கு 25,000 வரும். ஒரு பேர் சொல்ல நான் சொல்லிடுறேன், அதை நான் எங்கே வேலை செய்யணும்னு சொல்லுவேன். பட் 35 பேருக்கும் வேலை வரும். அதை விட இன்னொரு 100 பேருக்கு வேலை வரணும்னு சொல்லியிருக்கார். அந்த மற்ற 100 பேரும் போய் நிற்கிறோம். அந்த விஷயமெல்லாம் நாங்கள் சும்மா வேலை எல்லாம் வந்து அவையும் கூப்பிட்டு இங்கே வேலைக்கு விடுவோம்னு பார்க்குறோம். வந்தா வரலாம், இல்லாட்டி இருக்கலாம், அது அவையோட விருப்பம். அது தவிர அப்போ அப்படி இங்க வேலையிறதால அடுத்த முறை கால் பண்ணிக்க, வேகன்சி கால் பண்ணிக்க. யாழ்ப்பாணத்துலயோ உலக இலங்கை ஃபுல்லா கால் பண்ணினா கால் பண்ணிக்கல இங்க இவரோட நின்றவர் அவரோட நின்றவர் அந்த போம்ல பேர் இருக்குது, வெளியே போய் அந்த ஒரு கதையும் இல்லை. 170 பேருக்கு சமமா சாதாரண அடிப்படையில முன்னுரிமை கொடுக்கப்பட்டு வேலை கொடுக்கப்படும்.
மற்றது இப்ப ஓரிரு நாட்களுக்கு முதல் நீங்கள் கொழும்பு மாவட்டத்துல சுகாதார அமைச்சரோட கதைச்சிருந்தீங்க. அதான தெளிவான விளக்கம் எதுவுமே நீங்க வெளியில சொல்லல.
இல்ல, ஃபேஸ்புக்ல போட்டானப்ப நான் முடிஞ்ச வரைக்கும் வடிவ போட்டான். என்னண்டா அந்த இதை அந்த பிள்ளைகள் தாங்களாகதான் சுகாதார அமைச்சர். நான் அந்த பிள்ளைகள் சொல்லியிருந்தேன், நீங்கள் வேணுமெண்டா வாங்கோ, நான் கூட்டிக் கொண்டு சுகாதார அமைச்சரோட காய்ச்சி போடுறேன்னு சொல்லி. அப்ப காய்ச்சி போட்டு தாங்களே தாங்களோட செலவுல வந்து இப்படியே நான் இனிமே கூட்டிட்டு போனான். பட் சுகாதார அமைச்சருக்கு முதலே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தபடியா நேர போய் பிரதி சுகாதார அமைச்சர் டாக்டர் ஹன்சகவை வெளியே மீட் பண்ணினான் 9 மணிக்கு. அப்ப சரியான எல்லாம். அப்ப அவர் வந்து என்னோட எம்ஓ இருந்தாலும் இப்ப அவர் டெபுட்டி மினிஸ்டர் தானே, பிரதி சுகாதார அமைச்சர். அப்ப ஹன்சக வந்து டாக்டர் ஹன்சக வந்து இந்த மேல மினிஸ்டர் ஆஃபீஸ்லேயே வச்சு காய்ப்போம். அன்று வந்து மகாஜன தினேன்னு சொல்லி சொல்ற சிங்களத்துல சரியோ தெரியல, பொதுமக்கள் தினம் வந்து. அப்ப அதில் வச்சு கலைக்கிறது சரியில்லைன்றதால நேர மினிஸ்டர் ஆஃபீஸை கூட்டிட்டு போய் அவர் ஆஃபீஸ்ல ரூம்ல கூட்டிட்டு கொண்டு போய் அங்க வந்து பிள்ளைகளோட பிரச்சனை இல்லை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி கிளியரா சொல்லி விட்டுருக்கு. பிள்ளைகள் சொன்ன முறைப்பாடு வந்து ஒன்று தங்களை பிடிச்சி வெளியில விட்டுக்கணும்ன்றது, மற்றது மத்தாக்களுக்கு ஏதோ 184 பேருக்கு பேட்ச் கொடுத்துருக்கணும்ன்றது, மற்ற தங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில பழி வாங்கினோம், ஏஓ மேர் தனிப்பட்ட ரீதியில தங்களை பேசினோம், ஒவ்வொரு ஒரு கேட்டால வெளியால வாங்க உள்ளால போங்கன்னு சொல்லி ஏதோ எல்லாம் எழுதி ஒட்டி இருக்கேன்னு சொல்லி அப்படியே அந்த ஆடு மாடுகள் நடத்துற மாதிரி தான் நாங்கள் ஒரு உண்மையாக சரியான கவலை.
சம்பந்தப்பட்ட வைத்தியர் வந்து நான் சொல்லியிருந்ததை எங்க இடத்துல பார்த்தேன்னா, இவர் ஒரு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டரா வேலை செய்த என்ன வேலை செய்த வரலாறு இருக்கு அந்த கேட்டிருந்தவர். நான் ஃபர்ஸ்டா வந்து சாவச்சேரி இந்த வரைக்கும் வரலாறு தான். நான் நினைக்கிறேன் தொடர்ந்து ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்திருந்தால் இவரோட சண்டை பிடிச்சிருப்பேன். ஆனா நான் வடிவான அட்மினிஸ்ட்ரேஷன் செய்திருப்பேன். இப்போ சாவச்சேரியில எனக்கு கூட விழுந்தது, அது விளங்காம காய்ச்சிருந்தவர். அது பிறகு நான் அந்த பிள்ளைகள பிரச்சனை முழுக்க சொன்னேன். நான் இந்த பிள்ளையில ஆறு ஒரு பிள்ளைல ஹஸ்பண்ட் எல்லாம் வேலையை நிப்பாட்டினா சொல்லி. அதுக்கு பிறகு தெளிவா சுகாதார அமைச்சர், பிரதி அமைச்சர், அதுதான் இப்ப இருக்கிற என்பிபி அரசாங்கத்துக்கும் மற்ற அரசாங்கத்துக்கும். நான் முந்தி எம்ஓவா வேலை செய்யலையே ராசா, எனக்கு தெரிய அப்படி ஒருத்தருமே போய் அமைச்சரை சந்திக்க இயலாது, பிரதி அமைச்சரை சந்திக்க இயலாது, செக்ரட்டரியை சந்திக்கிற அளவுக்கும் நாள் கணக்கா அப்பாயின்மெண்ட் இருக்கும். இது கோர்ட் கதைச்சு இன்ஃபார்ம் பண்ணி சார் போய் கூட்டிட்டு வந்திருக்கிறேன், 5 பேரை கூட்டிட்டு வர வந்து இன்னொன்னும் 28 பேர் வந்தா 28 பேரையும் வர சொல்லுமோ, அது கஷ்டப்பட்டு யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கேன் எங்களை பார்க்கத்தான் சொல்லி அமைச்சர் சொன்னவர் டாக்டர் நாள் இந்த சரியான நல்லமவர். அதுக்கு பிறகு கூட என்னென்றால் கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்தில் உள்ள வேலை செய்கிறார்களுக்கும் ஒரு கெப்பை தான் இந்த அரசாங்க அதிகாரிகள் மெயின்டைன் பண்றது. இங்க இருக்கிறார்களை இதே தாண்டி அங்க கதைக்க விடுறது கதைச்சிட்டு நம்ம சொன்னா இங்கே டிரான்ஸ்ஃபர் அடிச்சு பிரச்சனைப்பட்டு இன்க்ரிமெண்ட் சைன் பண்ண விடாம 2019ஆம் ஆண்டு இப்ப இருக்கிற செக்ரட்டரி அனில் ஜெயசிங்க சாருக்கு சாவச்சி இப்ப எல்லாம் கடிதம் டாக்டர் முந்தி நீங்க எங்க இருந்து நீங்க தருபுரி பதில் 2019ஆம் ஆண்டு கோவிட் வந்த நேரம் 2020 முந்தி ஒரு எம்எஸ் ஒரு ஆள் இருந்தவா டாக்டர் தயாளினி அவளோட பேருன்னு சொல்றேன். அவ வந்து அதாவது மாஸ்க் இருக்க 5000 மாஸ்கை கொண்டு பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன் ஒன்று கொடுத்து போட்டு நாங்க டாக்டர்ஸா இருக்க எங்களை ஒரு பிரச்சனை இல்லை வேண்டாம் மாநஷ்ட வழக்கு போட்டும் எக்கச்சக்கமான சாட்சி இருக்கு. எங்களை போய் ஓவர்சீர் ஆஃபீஸ்ல சைன் பண்ணி அப்போ நாங்க டாக்டர் போய் ஓவர்சீர் ஆஃபீஸ்ல லைன்ல நின்று சைன் பண்ணி மாஸ்க் எடுக்கணும் கோவிட் ஹை டைம் நேரம். அப்ப 5000 மாஸ்க் ஆல்ரெடி வந்திருந்தது. நான் நேர சுகாதார அமைச்சர்கிட்ட செயலாளருக்கு கோல் எடுத்து சார் இப்படி விஷயம் ஒன்று நடக்கண்டு அவர் ஆடிக்கு இன்ஃபார்ம் பண்ணி பிடிக்கு இன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த 5000 மாஸ்க்கை தேடினா அது சம்பந்தப்பட்ட ஒரு பிரைவேட் வைத்தியசாலை கடனா கொடுத்துருக்குன்னு சொன்னவா. அப்ப அவள் என்ன அவரோட ரெக்கார்டிங் இருக்கு, எல்லாம் இருக்கு. வேணுமெண்டா வழக்கு 5 லட்சம் போட சொல்லுவோம், 50 மில்லியன் போட சொல்லுவோம், நான் 50,000 மில்லியன் போடுறேன். அதுக்கு பிறகு பிரச்சனை பட்டு தான் அப்புறம் 2021 மார்ச் மாதம் ஃபுல் கோவிட் நேரம் நான் யாழ்ப்பாணத்தை விட்டு போனேன். அதுக்கு பிறகு இப்ப இருக்கிற சுகாதார செயலாளர் அனில் ஜெயசிங்க சேரும் சரியான நேரம் அவரையும் அரசாங்க பழிவாங்கலால் தான் அந்த நேரம் அமைச்சு மாற்றி இருந்தது. மாற்றித்தான் போட்டிருந்ததை யார பாலித்த மைவாளர் போட்டிருந்ததை. அதுக்கு முதல் வந்து ஒரு இன்னொரு சந்திரகுப்தாவோ குப்தான்ற ஆளை போட்டிருந்தது. எல்லாம் போட்டு தான் அவ்வளவு ஊழல் நடந்தது. இம்யூனோகுளோபின் ஊழல் எல்லாம் நடந்தது. அது சம வழக்கல் போய் கொண்டிருக்குது. இப்ப வந்திருக்க செயலாளர் சரியான எல்லாம் செயலாளர் சொன்னதா கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு எம்பி இப்படி பாதிக்கப்பட்ட மக்களோட வந்து வாழ்க்கையில ஒரு அமைச்சில இப்படி கதைச்சு நியாயம் எடுத்து கொடுத்ததை தான் காணையிலேருந்து செயலாளர் சொன்னதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த வீடியோ என்ன பார்க்கிறேன். ரெண்டாவது சரியான இல்லை, அதுக்கு நான் சார் சொல்லி தான் காய்ச்சினேன். அது அமைச்சராக இருந்தாலும் சார் சொல்லி தான் காய்ச்சினேன். பட் எங்களை கோ எம்பி அப்படி இருக்கிறதுக்கு அமைச்சருக்கும் சார் சொல்லி தான் காய்ச்சினார். சுகாதார செயலாளர் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு மதிப்புக்குரிய மரியாதையான என்னுடைய ஆசான் வேறு, அவரோட வடிவா காய்ச்சினான். அதுக்கு பிறகு தெளிவா முடிவு சொல்லிக்கணும். ஒன்று, இந்த பஸ் கொடுக்குற சிஸ்டத்தை நிப்பாட்டுறதுக்கு நான் இன்ஸ்டால் பண்றேன்னு சொல்லி கடிதம் கொடுத்திருக்கிறேன். அந்த கடிதத்தை கொப்பி நான் ஃபேஸ்புக்கில் போடுறேன். அது சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி யாழ்ப்பாணத்துக்கும் அனுப்பப்படும். ரெண்டாவது, அங்க இந்த 170 பேர்ல முதல்ல இருந்து 300 பேர் வேலை செய்வ. அந்த 300 பேருக்கும் ஈக்குவலான அடிப்படையில இவரோட நின்றவர் அவரோட நின்றவர் ஓஐசியோட பக்கத்துல நின்றவர் ஓஐசி பால் பிடிச்சவர் இல்லாம ஈக்குவலான அடிப்படையில அடுத்த இந்த முறை கார்டு ரிவிஷன் செய்து கொண்டிருக்கணும். சுகாதார ஊழியர்கள் தட்டுப்பாடு தொடர்ந்து இருக்குது. கார்டு ரிவிஷன் செய்து கொண்டிருக்கணும். அந்த சுகாதார அமைச்சர் தெளிவா சொன்னவர். அதே போல இந்த 300 பேருக்கும் கட்டாயம் யாழ்ப்பாணத்துலாம் வேலை கிடைக்க மாட்டேங்குது, எல்லா இடம் பரவாயில்ல போடுவினம் அது. ஆனா இந்த 300 பேருக்கும் ஏற்கனவே இப்படி ஏமாற்றப்பட்டதால தாங்கள் இது கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கணும், அதாவது முன்னுரிமை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கணும். அடுத்தது சம்பந்தப்பட்ட வைத்தியசாலை வைத்திய அதிகாரிக்கு தாங்கள் இன்ரைட்டிங் மூலம் செக்ரட்டரி எனக்கு பக்கத்தில் சொன்னவர் இன்ரைட்டிங் மூலம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன். ஆக்களை விரட்டுறது, படம் எடுக்கிறது, அவைய பிளாக் லிஸ்ட் பண்றது, அந்த வேலை ஒன்றும் செய்ய வேணாம். அப்புறம் இந்த 34 பிள்ளைகளையும் நான் சொன்னேன்னா நீங்கள் இனி அங்க வேலைக்கு போக வேண்டாம், சம்பளம் இல்லாம போய் உங்களுக்கு தான் சொல்லி போட்ட சுகாதார அமைச்சர் அடுத்த முறை வேலை போல் பண்ணி எல்லாருக்கும் ஈக்குவல். அதுபோல நேற்று முன்னாலும் வேலை இல்லாம இருந்தவர் இன்றைக்கு பின்னேரம் ஒரு சம்பந்த ஒரு இடத்துக்கு போனா நான் இப்ப முதல்ல ஒரு 2 பேருக்கு வேலை எடுத்து கொடுத்துருந்தேன். இன்றைக்கு காலையில இருந்து யோசனையாக இருந்தது, எப்படி வேலை எடுத்து கொடுக்குறது, எப்படி வேலை எடுத்து கொடுக்குறது. இன்றைக்கு நான் கிறிஸ்மஸ், நான் இந்து அல்ல, இந்து கிறிஸ்டியன் அல்ல, ஆனா ஒரு கிறிஸ்மஸ் பெருசா இருக்கும். இப்போ ஒரு பள்ளியை சந்திச்சுனா சரியா சந்தோஷப்பட்டது. நான் நினைக்கிறேன் மினிமம் 40,000 உழைக்கலாம், வடிவா வேலை செய்யலாம். இங்க வேலை செய்யற மாதிரி வேலை செய்யணுமா இருந்தா மாதம் 40,000 ரூபாய் உழைக்கலாம். இவன் 4 மணித்தியாலும் ஒரு நாளைக்கு வேலை செய்தா 20,000 ரூபாய் உழைக்கலாம். ஒரு வேலை எடுத்து கொடுத்துருக்கேன். 34 பேரையும் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். அதை விட இன்னொரு 100 பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கணும். அந்த 100 பேர்ல இந்த நான் எனக்கு என்னோட நின்றவர் அவரோட நின்றவர் அப்படி எல்லாம் பாக்குறது. நான் ராமநாதன் அர்ச்சுனா இந்த எனக்கு வாழ் பிடிச்ச அவருக்கு வாழ் பிடிச்ச இல்லை, அந்த மிச்ச 100 பேரையும் வர சொல்லியிருக்கிறார். அவைக்கும் வேலை எடுத்து கொடுக்கறதுக்கு அந்த சம்பந்தப்பட்ட ஓமன் சொல்லியிருக்கிறார். ஃபர்ஸ்டா இந்த இங்க முன்னுரிமை கொடுக்க தானே இப்ப வேணுமே நீ என்ற இது அங்க போய் நின்று கொண்டு இந்த பிள்ளை தானே கஷ்டப்பட்டது. கஷ்டப்பட்ட 34 பேர்த்த பேரையும் ஃபுல் லிஸ்ட்ல எழுதி அதை சம்பந்தப்பட்ட மேனேஜரோட கொடுக்க சொல்லியிருக்கேன், வேலை கொடுமோண்டு. அதுக்கு பிறகு மிச்சம் 100 பேருக்கும் வேலை தாரான்னு சொல்லியிருக்கிறார். எனக்கு நான் நினைக்கிறேன் இன்றைக்கு தான் நான் வாழ்க்கையில அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறேன். நான் நினைச்சேன்னா நானே ஒரு கிளப் அதில் போட்டு இந்த பிள்ளைகளுக்கு வேலை கொடுப்போம். ஆனால் இப்ப வீட்டுல இன்றைக்கு கிறிஸ்துமஸ் வந்து வடிவா, அது ஹிந்துவா இருந்தாலும் கிறிஸ்துமஸ் வடிவா கொண்டாடப்படும்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா சந்தோஷம் வேண்டாம். அதில் நான் திங்கட்கிழமை என்ன கோல் பண்ணி சொல்ல இல்லை, எனக்கு முன்னால மேனேஜர் இருக்காரு. மேனேஜர் சொன்னவர் நாங்கள் அதை எடுக்கிறோம், 34 பேரையும் டாக்டருக்காண்டி எடுக்கிறோம். அந்த பிள்ளைகள் எனக்கு வாட்ஸ்அப் குரூப்ல மெசேஜ் போட்டிருக்கு, திங்கட்கிழமை வேலை செய்யறதுக்கு ரெடியா இருக்குமாம். சரிதான் காணும் தானே. அது என்ன பொறுத்த வரைக்கும் சந்தோஷம். ஆனா நான் லாங் டேர்ம் பிளான் வச்சிருக்கிறேன். இப்ப அவசரமா வைக்க சாப்பாடு அது இது எல்லாத்துக்கும் வேலை செய்யணும். அந்த இன்ஸ்டிடியூஷன்ல நான் இங்க என்னன்னு சொல்லல, அந்த இன்ஸ்டிடியூஷன்ல தொடர்ந்தும் வேலை செய்யலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 2-3 வருஷம் வேலை செய்யலாம். இதுக்கு வேலை கிடைக்கும் வரைக்கும் வேலை செய்யலாம்.
இன்னொரு விடயம் டாக்டர், உங்களுடைய அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவி பறிபோகும் அந்த இன்னொரு விடயம் வந்து
அதுக்கு கிளியரா போட்டு
ஆனா அதுக்கான நீங்கள் தளத்துல தெரிவிச்சீங்க, காணொலி கூட எதுவுமே இன்னும் சொல்லல நீங்க அந்த விடயத்தை.
ஓ, அதான் என்னென்றால் 29ஆம் தேதி 9ஆம் மாதம் தெளிவா சிங்களம் தமிழ் இங்கிலீஷ்ல கடிதம் அடிச்சிருக்குது. பப்ளிக் சர்வீஸ் பொதுச்சேவை ஆணையத்திலிருந்து இன்றைய தினத்திலிருந்து உங்களை நாங்கள் வேலையிலிருந்து நிப்பாட்டுகிறோம். உங்களுக்குரிய அரசாங்க சலுகைகள் இன்றிலிருந்து வழங்கப்படாது. உங்களோட அரசாங்கம் சம்பந்தமா ஏதாவது இருந்தால் அந்த அவ்வளவு வந்து நீங்க கொண்டு வந்து ஒப்படைங்கோ. இன்றிலிருந்து நீங்க அரசாங்க அதிகாரிகள் இல்லை என்று அதிகாரி இல்லை என்று தெளிவா போட்டுக்கிறார் சார்.
மற்ற இன்னொரு விடயம், இதற்கு முதல்ல ஒரு காணொலி ஒன்று பதிவு செய்தான் சாவச்சேரியில முன்னாள் போராளி அது பெரிய ஒரு ஆதரவு ஒன்று கிடைச்சு நிறைய பேர் என்னோட கோல் பண்ணி கத்துச்சவங்க.
ஆமாம்.
நீங்க அது சம்பந்தமா ஏதாவது கருத்து?
ஓ, அண்ணாவே நான் எங்கள்ட 10 பேருள்ள முக்கியமான குழாம்களை கிடையாது நினைச்சுக்க அது வந்து காலம்
என்னோட கணவர் கோல் பண்ணி கேட்டவ வைத்தியர்கிட்ட சொல்லுங்க, அவரை அவருடைய அந்த
அவரை எடுத்து நாங்கள் வேற வாட்ஸ்அப் குரூப் எல்லாம் போட்டு உனக்கு தெரியும், நான் கணக்கு வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து விலத்திட்டேன். இப்ப நான் எனக்கு நம்பிக்கையான ஒரு 10 பேருள்ள வாட்ஸ்அப் குரூப்ல அந்த நம்பரும் ஆட் பண்ணிருக்கேன்.
உண்மையா அதுல பெரிய ஒரு
அதுல 4 பேர் போராளிகள், 6 பேர், 4 இல்லை 5 பேர் போராளிகள், மிச்சம் என்னோட சேர்ந்து 2, அதை விட மிச்சம் 3 பேர் வெளிநாட்டுல இருக்கு. புலம்பெயர்ந்தாக்கள் எனக்கு உதவி செய்யணும். வெளிநாட்டுல வந்து 10 பேர் அந்த இருக்கிற குரூப்பே தெரியாம ஒரு குரூப் வச்சிருக்கேன்.
தனிப்பட்ட ரீதியா எனக்கு பெரிய சந்தோஷம். ஏனென்றால் நான் போட்ட இறுதி காணொலி தான் அவருக்கு இன்னும் பெரிய ஒரு பேரை எடுத்து கொடுத்த மாதிரி எனக்கு தோணுது.
அதோட இந்த முறை அவர் மாநசபைக்கும் நாங்கள் அவரை இறக்குறோம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. மாநசபைக்கு அவர் எம்பியா ஆகிறதுக்குரிய எலெக்ஷன் டைம் அவர் இறக்கணும்.
கண்டிப்பா இதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதோட இன்னொரு விடயம் டாக்டர், கிளிநொச்சியில நாளைக்கு DCC Meeting, அது சம்பந்தமான நிறைய எதிர்பார்ப்புகள். இன்றைக்கு நாங்க கிட்டத்தட்ட காலையில இருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் கிளிநொச்சியில இருந்து நிறைய பேரோட கதைச்சினாங்க.
பூனேரி போனாங்க வெளியே. பூனேரியால அப்படியே நேர வந்தது வந்து உதயநகர் வந்த நான். உதயன் இப்ப கூட நீங்கள் இது என்ன கண்டது எங்கேன்னு சொன்னால் ஒரு பப்ளிக் கம்ப்ளைண்ட் ஒன்று வேண்டதுக்கு நானே வந்து வேண்டிட்டு போறேன். என்னோட எனக்கு ஆஃபீஸ் இல்லை, அப்ப அங்கே இங்கே வாங்க நாட்டில் இழைக்க கூடாது. ஒரு நான் என்னன்னு சொல்ற பிறகு ஒரு கிட்டத்தட்ட 170 ஸ்டூடெண்ட் சம்பந்தமான வாழ்க்கை சம்பந்தமான பிரச்சனை. அந்த கடிதம் எனக்கு தந்திருக்கணும். அந்த கடிதம் ப்ராப்பர் இல்லை, அது வடிவா இல்லை, அது நான் பாராளுமன்றத்துக்கு கொடுக்குற கடிதம் சொன்னா அந்த சம்பந்தப்பட்டாங்க அலைட் ஆகிருக்கணும். அதனால சொல்லிட்டு அதை எடுக்க தரப்பு இதில் வந்து நான் அது அந்த தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
மற்றது இன்னொரு விடயம், இனி வார 7ஆம் தேதி உங்களோட பாராளுமன்ற அமர்வுக்கு நாளைக்கு DCC Meeting இருக்கு. இந்த ரெண்டுலையும் நிறைய பிரச்சனைகளை நீங்க கதைக்க போறது வந்து அதை என்ன மாதிரி எதிர்பார்க்கலாமா? என்ன மாதிரி மக்கள் பிரச்சனை
ஓ கணக்கு பிரச்சனை இருக்கு. இப்போ சுகாதாரத்துக்கு மட்டும் கை வைக்கணும்னு பாக்குறேன். சுகாதாரத்தை நாங்க நிமித்த மற்ற என்றால் ஒரு டிசிசி மீட்டிங்ல முழு அரசாங்க உத்தியோகத்தரிடம் கேள்வி கேட்க போனா திருப்பியும் இதை குழம்பு. ஆனா ஒன்று மட்டும் சொல்லி வைக்கிறேன், கடந்த டிசிசி மீட்டிங்ல இவன் விசாரணை வெளியேற்றன்னு சொல்லி ஒரு பச்சை கலர் ஷர்ட்டோட ஒரு கேட்கறதுக்கு அவருக்கு செய்ய வேண்டிய வேலைகள் ப்ராப்பரா நடந்தவங்களுக்கு அவர் விரட்டுறதாகவும் இல்லை, சட்டப்படியான வேலைகள். நான் நினைக்கிறேன் அவர் ஒரு 500 பேருக்கு வீடு கட்ட வேண்டிய காசு தருது.
கண்டிப்பா. நீங்கள் இனி வரும் காலங்கள்ல இதே மாதிரி பாராளுமன்றத்துல மக்கள் பிரச்சனையை கதைக்கணும். ஆனா கடைசியா பாராளுமன்ற அமர்வுல உங்களை முதல் நிராகரிச்சவங்க கதைக்கிறதுக்கு அது என்ன காரணம்?
அது என்ன ரசமும் சிங்களம் தெரியாம அன்றைக்கு போய் நாங்கள் ஜப்னா இந்த ஓல்ட் பாய்ஸ் அசோசியேஷன் கூட நிகழ்ச்சியில வீரேசரி எழுத்தாளர் வந்திருந்தவர். அப்ப நான் சொன்னேன், அண்ணா நீங்க வீரேசரிக்கு எவ்வளவு ஆள் நடத்துறீங்க? அப்படி அப்ப நாங்க ஏன் அப்படி கேட்கிறேன்? நான் சொன்னேன், அண்ணா பாராளுமன்ற ஹன்சாத்துல මේකට අදාළ වචන ටිකක් අයින් කරන්න. அதாவது வந்து பாவிக்கக்கூடிய மினி மருவான்னு சொன்னார், மிகுந்தது என்றத வசனத்தை பாவிக்கிறார்கள், அதை நீக்க வேணும். முதல்ல இப்ப ரஜிவன் எங்கட சிவனடியார் கூட அது சம்பந்தமான வீடியோ போட்டிருக்கு. அப்ப அந்த அந்த மினி மருவான்னு சொன்ன வேர்டு தான் ரிமூவ் பண்ண சொல்லி சொன்னது. அது விளங்காம அர்ச்சுனாவின் உரை பாராளுமன்ற ஹன்சாது நீக்கம், அவ்வளவுதான் எங்க ஆக்கள் அறிவு. சோ அதைய பேசி வீடியோ சொல்லுங்க. இதுக்கு எதிராக தனித்தனியாக அரைக்கப்படுறது அது அடுத்த முறை ஹன்சார் வந்திருக்கும். இப்போ ஹன்சார் இப்ப அடிச்சு பிரிண்ட் பண்ணிருக்கணும், ஹன்சார்ல இருக்கும், நீங்க எடுத்து பார்க்கலாம் இந்த ஸ்பீச்.
நம்ம இன்றைக்கு உங்களோட இறுதியா ஒரு கேள்வி வந்து பேஸ்புக் முகப்புத்தகத்துல பதிவு ஒன்று. நான் 5 வருஷத்துக்கு பிறகு இந்த அரசியல்ல இருப்பேனோ தெரியாது. ஆனா மக்களை நீங்க தேர்வு செய்யற அரசியல்வாதிகள் இப்போ இப்படிப்பட்ட நிபந்தனையில இருக்கணும் வந்து மக்கள் உங்கள்கிட்ட வேண்டிக் கொள்வது நீங்க கண்டினியூவா இந்த அரசியல்.
இல்ல உண்மையா என்னென்றால் ஒரு ஆளுல தங்கி ஒரு அரசியல் இருக்கக்கூடாது. இப்ப தலைவர்ல தனியா தங்கி இருந்தபடியா தான் நாங்கள் தலைவர்கிட்ட மறைவுக்கு பிறகு இன்னொரு எதிர்காலத்தையும் அப்படி இழந்துட்டோம் டோட்டலா. தலைவர் அந்த நேரம் தனக்கு கீழே கனவேரை உருவாக்கி இருந்தவர். ஆனால் எல்லாரும் கடைசி நேரத்துல தலைவரோட காட்டோட காட்டா போயிட்டோம். இப்பவும் என்ன நம்பி ஒரு அரசியல் உருவாயினா நாளைக்கு எனக்கு ஏதாவது நடந்தா அந்த அரசியல் இல்லாம போகும். அதான் உண்மை. அதாலதான் நான் யோசிச்சேன், இல்ல அடுத்த 5 வருஷத்துக்கு முன்னம் நாங்கள் புது தலைமையில் ஒரு 5-10 பேர் என்ன மாதிரியே துணிஞ்சு கதைக்கக்கூடிய எல்லா டேலண்டும் இருக்கிறார்கள். எனக்கு டேலண்ட் இல்லை, எல்லா இதுவும் இருக்கிறார்கள். மினிமம் அப்போ கௌசல்யாவோட நான் கதைச்சு கொண்டு கேட்க கௌசல்யா சொல்லுச்சு, ஒரு இந்தியா போறதுக்கு மினிமமா இருக்க வேண்டிய ஒரு பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சிருக்கணும். அதாவது வந்து அப்பதான் கேள்வி கேட்கலாம், ஒரு லோ தெரிஞ்சிருக்கணும், ஒரு மொழி ஆளுமை இருக்கும், எல்லாம் இருந்தா தான் ஒரு மக்களோட பழங்கக்கூடிய இருக்கணும். ஆகலும் கடன்காரனாகவும் இருக்கக்கூடாது, பயங்கர பணக்காரனாகவும் இருக்கக்கூடாது. அப்படி எல்லாத்தையும் பார்த்துதான் மக்கள் வந்து தெரிவு செய்வாங்க பிரதிநிதிகளை. நான் ஒரு ஆளோட பேருக்கு இவர்த்த அவைய அப்பாட பேருக்கு நான் தெரிவு செய்ய நடக்க மாட்டான். காலம் காலமா எலெக்ஷனுக்கு பிறகு சனம் எலெக்ஷனே மறந்துச்சு. ஆனா இப்பவும் எலெக்ஷனுக்கு பிறகு ஓட்டிங் சில பேருக்கு அந்த ஒரு வீடியோ பார்த்தா எலெக்ஷன் முடிஞ்சது என்று சொல்லி ஒரு என்பிபி லோயருக்கு கீழே கொமெண்ட் இருக்கு. என்பிபி லோயர் இல்ல, என்பிபி ஒரு எம்பி ஒரு ஆளுக்கு ஐபிசியில நடந்த ஒரு இதுல கீழே இவர் என்ன இப்போ வாக்கு கேட்கிற மாதிரி காய்ச்சிட்டு இருக்காரு. சில பேருக்கு எலெக்ஷன் முடிஞ்சிட்டன்ற இதே தெரியல. இப்ப இந்த கொமெண்ட்ல நீங்க போய் பார்க்கலாம், நான் பேர் சொல்லுறேன். இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல இனி ஒரு அடுத்த தலைமை உருவாக்கணும். கேம்பஸ் பள்ளியில ஒரு 10 பேரை பிடிச்சு இப்படி இப்படி இப்ப மாகாண சபையில ஒரு 20 பேர் 22 பேர் நல்லா போடணும். அதுக்குதான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன் நான். இன்னும் 5 வருஷத்துக்கு உண்மையாக நான் தொடர்ந்து கனகாலம் அரசியல் செய்ய வேணான்றது எனக்கு கேள்விக்குறி. ஏனென்றால் எனக்கு சரியான கஷ்டம் அரசியல் செய்யறேன் நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. மற்ற மாதிரி நாங்கள் இப்ப கனடாவோட கதைச்சிட்டு இப்ப கனடா வந்து தமிழீழத்தை பிடிச்சு வடக்கு எப்படி பிரிச்சு மதிலாட்டி தருவாமட்டு கனடாவில போயிருந்து காய்ச்சிட்டு இருக்கலாம் ராசா.
உண்மையான அரசியலை செய்யறதா இந்த கௌசல எப்ப தான் கேட்டுக்குது, இப்படி கஷ்டப்பட்டு உண்மையாவே அரசியல் செய்யணுமா? அந்த இதுதான் உண்மையான அரசியல். ஒரு பப்ளிக் உணவு கால் பண்ணி இங்க நிக்கிறேன் டாக்டர், எங்க லெட்டர் இங்க கிடக்கு, அதை வந்து வேண்டிட்டு போங்கன்னு சொன்னா போய் வேண்டிட்டு போறது அரசியல்வாதி. அதுக்குதான் உங்களுக்கு சம்பளம், அதுக்குதான் உங்களுக்கு ஒரு பெரிய ஐம்பி என்ற பேர். அதை விட்டுட்டு நான் இந்த ஆபீஸ்ல இருக்கிறேன் இங்க வாங்க கூப்பிடுறதுல அரசியல்வாதி. நீங்க இந்த பிரச்சனை அந்த இடத்துக்கு போகணும். அப்படி ஒரு டெடிகேஷனா ஒரு 5-10 பேரை கிரியேட் பண்ணி போட்டு மேபி நான் இந்த பொறுப்பை வச்சு கொடுத்துட்டு நான் ஒதுங்கிக்கணும். அதான் என்னுடைய பிளான். இந்த 5 வருஷத்துல இருப்பேனோ எனக்கு தெரியாதா, எனக்கு I'm not sure. Sometime இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனா பெரும்பாலும் நான் மக்கள் சொன்னால் இருப்பேன். மக்கள் தானே, இப்ப மனுஷன் தானே, அதெல்லாம் மக்கள் சொன்னா இருப்பேன். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன மாதிரி ஒரு 10 பேரை கிரியேட் பண்ணுவேன்ற நம்பிக்கை இருக்கு.
இறுதி கேள்வி வைத்தியர், பாராளுமன்ற உறுப்பினராக அர்ச்சுனா அவர்களால அந்த 5 வருடத்துக்குள்ள மக்களுக்கு செய்யக்கூடிய விடயம் என்ன? நீங்க தனிப்பட்ட ஒரு சீட்டுல போய் நிறைய விடயங்களை மாற்றி அமைக்கலாம் என்று நம்புறீங்களா?
இதுவரைக்கும் போன எடுத்த வேலையெல்லாம் செஞ்சுட்டேன். அப்ப நான் சொன்னேன், நான் வாழ்வாதாரம் உள்ளாக போராளி என்றுதான் முதலாக இருக்கிறது. அவையிட தகவல் சேகரிக்க தொடங்கிட்டேன். இன்றைக்கும் மற்ற மாற்றுத்திறனாளிகள் இருந்து ஒரு அக்கா ஒரு அக்கா அவையிட பிரச்சனையை பார்க்கிறேன், HLDIT அதே பிரச்சனை பார்க்கிறேன், அதை விட இப்ப வேலையில பட்டதாரிகள் வேலை பார்க்கிறேன், சுகாதார உத்தியோகத்தை வேலை பார்க்கிறேன், டீச்சர்ஸ் இந்த டிரான்ஸ்பர் சம்பந்தமான பிரச்சனை வந்திருக்குது, கிளிநொச்சியில புலங்கள் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது, மூணு எலக்ட்ரிசிட்டி போர்டு வேலை பார்த்துட்டு அப்படி எப்படி எக்கச்சக்கமான மெயில் இருக்கு. இவ்வளோத்தையும் சொல்றேன்னு சொன்னா மனசியால கணக்கான போகும். நான் நினைக்கிறேன் அந்த உண்மையாவே ஒரு நல்ல லீடர் குவாலிட்டி என்னன்னு சொன்னா டெலிகேட் பண்றது. டெலிகேட் பண்றதுன்னா அந்த வேலையை பிரிச்சு கொடுக்குறது. வேலையை பிரிச்சு கொடுக்கணும்னா மாகாண சபை எல்லாத்தையும் பிடிக்கணும், உள்ளூராட்சி சபையெல்லாம் பிடிக்கணும். இப்ப நான் போய் எல்லா ரோட்டுகளையும் குப்பை இருக்கான்னு பார்த்துட்டு தெரியல. அதுக்கு உள்ளூராட்சி சபையில ஒரு ஆள் இருக்கணும், அவருக்கு கீழே 10 பேர் இருக்கணும், அதை அந்த வேலையை செய்யணும், அதுக்கு பொறுப்பு கூறல் இருக்கணும், அதை அந்த வேலை செய்யாது நான் வழக்கு போடுறதுக்கு அதை அபிடவிட் பண்ணி வச்சிருக்கணும், எல்லா வேலையும் செய்யணும் இருக்கணும். அப்ப நான் நினைக்கிறேன் ஒரு 5 இயர்ஸ்ல அங்கால போற அரசியல நீட்டா போகுது. எனக்கு உண்மையா போய் ஒரு தோட்டக்காணி வந்து வெட்டி பாத்தி கட்டுற தான் கஷ்டம். கட்டினா பிறகு அதுல நீ என்ன விதைக்கிறான்றதை உன்னை பொறுத்தது. நீ சணலும் விதைக்கலாம், நீ பப்பாசி கண்டும் வைக்கலாம், கத்திரிக்காய் கண்டும் வைக்கலாம், அது உங்களை பொறுத்து. அந்த பாத்தியை வெட்டுற மட்டும் தான் வேலை, அந்த வேலையா செய்யணும்.
ஓகே டாக்டர், நன்றி. உங்களோட நேரத்தை ஒதுக்கி எனக்கு இந்த காணொலி எடுக்கிறது.
சரி, நாளைக்கு வெளியே வாங்க, நாளைக்கு எப்படி ஒரு நல்ல சம்பவங்கள் இருக்கும்.
ஓகே. மற்ற.